Hello friends, Siragadikka Aasai serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜோட ஷோரூம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா திருஷ்டி பொம்மைலாம் விற்கிறவங்க வேற வராங்க. நிறையா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அது எல்லாரும் பார்த்தோன்னா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னதுயா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே, இதுதான் சார் திருஷ்டி பொம்மை, ஆந்திராவில் எல்லா நாட்டிலையும் வைரலாக போட்டிருக்கு. இப்போ தான் இது நம்ம இடத்துக்கே வந்திருக்கு. இதை வாங்கி கடை முன்னாடி மாட்டி வைங்க, எல்லா திருஷ்டியும் ஓடி போயிட்டு கடை வேலை சூப்பராக நடக்கும், வியாபாரம் பயங்கரமாக போகும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக ரோகிணி இருந்துட்டு அதை எடுத்த ஒன்று பார்க்குறாங்க. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, எங்கே பார்த்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை எடுத்து கையில் பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்ததாக இது ஆன்டி ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக மனோஜ் இருந்துட்டு, என்ன ரோகிணி சொல்கிற? ஆமாம் மனோஜ், இது உன்னுடைய அம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மனோஜும் அதை வாங்கி பார்க்குறாங்க. ஐயோ, இது என்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோடு இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.